சிந்திக்க ஒரு கதை. ஒரு பெண் ஒரு மலைப்பாம்பை வளர்க்கின்றாள். நாமெல்லாம் வீட்டுல செல்ல பிராணிகளாக நாய், முயல் இதெல்லாம் வளர்ப்பது வழக்கம். அதுபோல ஒரு செல்ல பிராணியாக ஒரு மலைப்பாம்பை வளர்க்கின்றாள். அதுக்கு தினமும் உணவிட்டு அதை தன்னோட அருகிலேயே படுக்க வைத்து வளர்க்கின்றாள். இந்த பாம்பு நாளடைவில் அவற்றிருந்து வளர்ந்துகிட்டே இருக்கு. குறிப்பிட்ட சில நாட்களாக இந்த பாம்பு உணவு உண்ணவே மறுக்கின்றது. உணவு உண்பதை மறுத்து இரவு நேரங்கள்ல அவ பக்கத்திலே படுத்து அவ மேல ஏறி படுக்கிறத பாக்குறா. ஒரு சில நாட்களுக்கு பிறகு அந்த பாம்பை எடுத்துட்டு அவ மருத்துவரை அணுகுகின்றாள். மருத்துவர்கிட்ட போய் சொல்றா, இந்த பாம்பு கொஞ்ச நாளாவே உணவு உண்பதே கிடையாது, ஏன் அப்படின்றது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றா. உடனே மருத்துவர் அந்த மலைப்பாம்பை பரிசோதனை செய்து பார்த்து விட்டு அவருக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியானது காத்திருக்கின்றது. அந்த மலைப்பாம்பு ஏன் உணவு சாப்பிடாமல் இருக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா, அந்த பெண்ணை உணவாக்குவதற்காக அந்த பாம்பு காத்து கொண்டிருக்கின்றது. காத்து கொண்டு தினமும் அந்த பெண்ணின் மேல் ஏறி படுப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த பெண்ணினுடைய நீளம் என்ன, அகலம் என்ன, அவளினுடைய எடை என்ன என்பதை அளவெடுத்து கொண்டிருக்கின்றது. இப்படிதான் நாமளும் நம்முடைய வாழ்க்கையில சில பாம்புகளை வளர்த்து கொண்டிருக்கின்றோம். அது நட்புகளாக இருக்கலாம், உறவுகளாக இருக்கலாம். அந்த பாம்புகளும் நம் அருகிலேயே இருந்து கொண்டு நம்முடைய நீளம் என்ன, அகலம் என்ன, எடை என்ன என்பதை அளவெடுத்து கொண்டிருக்கின்றன. நாம் அறியாமலேயே அவர்களினுடைய உண்மை முகம் தெரியாமலேயே நம்மை பற்றிய எல்லா விஷயங்களையும் இது போன்ற பாம்புகளிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் என்பது தெரியாமலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதனால என்னைக்குமே நம்மகிட்ட எப்படி பழகுபவர்களாக இருந்தாலும் சரி, அவங்க என்னைக்கு அந்த பாம்பை மாதிரி நம்ம அளவெடுப்பாங்கன்றது நமக்கு தெரியாது. அதனால யாரிடமும் நாம் மிகவும் கவனமாக பழகுவது மிக மிக அவசியம்.